மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் பார்க்க போற வினாத்தாள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை. அப்ப ஏன் நான் இந்த பேப்பரை தெரிவு செய்தனான் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், இப்ப வார கடந்த கால வினாத்தாள், இப்ப கடைசியா நடந்த வினாத்தாள் எடுங்கோவன், அந்த வினாத்தாள் கொஞ்சம் கனமான கேள்விகள், கடினமான கேள்விகள், நேர பற்றாக்குறை, பல பிரச்சனை இருக்கு. ஆனா இப்ப நீங்கள் தரம் நான்கு படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் தான் இப்ப அடுத்த அடுத்த முறை பரீட்சையை எதிர்கொள்ள போறீங்க. இப்ப அவர்களுக்காக மிகவும் இலகுவான முறையில இலகுவான கேள்விகள்ல இருந்து கடினமான கேள்விகளுக்கு நாங்க போக போறோம். அதுக்காகத்தான் நான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வினாத்தாளை எடுத்தேன். சரியா? அப்ப மாணவர்களே கவனமா அவதானிங்கோ, உங்களுக்கு இது மிகவும் முக்கியமானது. ஏனென்று சொன்னால் இப்ப கடைசியா நடந்த பேப்பரை வந்து ஆசிரியர்களே பல பேர் செய்ய மாட்டாங்க. நிறைய பேர் அங்க, நீங்க கூடுதலா ஆசிரியர் மாட்ட பேட்டிகள் இந்த செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. அது சொல்றாங்க, பேப்பர் வெளியாகி, அதாவது வினாத்தாள் வந்து வெளியாகி அதுக்கு விடையும் கொடுத்து அங்க ஒரு மீட்டிங் கொண்டு வைப்பாங்க பேப்பர் திருத்துற இடத்துல. அந்த மீட்டிங்ல கூட சில பேரால செய்ய முடியலையா, நாற்பத்தைந்து நிமிடத்துக்குள்ள அந்த வினாத்தாள செய்ய முடியல, சரியான விட எடுக்கவும் முடியல. ஏன்? பேப்பர் வெளியான பிறகும் செய்ய முடியாம இருக்கா. அவலத்துக்கு கடினமான கேள்விகள், கனமான கேள்விகள். கடினமண்டு இல்ல, ஐக்கிய கூடினாக்கள் உடனே செய்திருவாங்க. ஏன் உங்களுக்கு தெரியும், ஒரு மாணவன் நூற்றி தொண்ணூற்றி நாலு நூற்றி தொண்ணூற்றி எட்டு எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அப்ப நீங்கள்லாம் உங்களோட ஐக்கிய திறனை வளர்த்து கொள்ளணும். அதுக்காகத்தான் இந்த பேப்பர். ஒன்று கம ரெண்டு ஆகிய வினாக்களில் உள்ள அடைப்புகளில் இருக்கும் கூட்டத்துடன் சேர்ப்பதற்கு மிக பொருத்தமான உருவை தெரிவு செய்க. அப்ப இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க நேரம் எடுக்க கூடாது, உடனே செய்யணும். ஒரு செகண்ட், குறைஞ்சது அஞ்சு செகண்டுக்குள்ள விட கீறிடணும். சரியா? பாப்போம். முதலாவது பெட்டி என்ன காட்டுது? பல வகைகள். வாழைப்பழம் இருக்கு, அன்னாசி இருக்குது, மற்றது என்ன இருக்கு, அது ஒரு கொய்யா பழம் என்று நினைக்கிறேன். சரி, அப்ப நீங்க விடையில போய் பல வகைகளை தேடுங்கோ. எங்கே இருக்கு? மூன்றாவது விடையில இருக்கு. ஆகவே சரியான விடை மூன்றாவது. உடனே உடனே தட்டி கொண்டு போகணும். ஏன்? உங்களுக்கு நேரம் காணாமல் வரும், கட்டாயம் காணாம வரும். அதை விட கேள்வி கடினமா இருந்தா அந்த நே அந்த கேள்வியில நிறைய நேரம் எடுத்துக்கொள்ள கூடாது. சரியா? சரி, ரெண்டாவது பார்ப்போம். இதுல பாருங்க, தொப்பி தலையில அணிகிறது, கடிகாரம் கையில கட்டுறது, கை கடிகாரம், கண்ணாடி கண்ணுல போடுறது. அப்ப நீங்க போய் பாருங்க, சப்பாத்து கால்ல அணிகிறது, மற்றது வந்து என்ன, மேல் சட்டையும் கால் சட்டையும் இருக்கு.
ஒரு குறிப்பிட்ட உடல் உறுப்புக்கு அணிகிறத தான் கேட்டிருக்கு. சரியா? சரி, அடுத்ததை பார்ப்போம். மூன்று கம நாலு ஆகிய வினாக்களில் தரப்பட்டுள்ள உருக்களை அவதானித்து விடை தருக. அப்ப ரெண்டு உருவ தந்திருக்கு, இதுல உடனே அவதானித்து சரியான விடையை கீறணும். அவசரத்துல உடனே பார்த்துட்டு நிறைய அவதானி அவ வடிவ அவதானிக்காம அடுத்த கேள்விக்கு போறேல. நிறைய பேர் செய்யற பிழை இதுதான். மூன்றாவது கேள்வி நாலாவது கேள்வியில உடனே ப கீறி போட்டு போறது, அப்படி போகக்கூடாது. சரியா? பார்ப்போம் எங்க இதுல எத்தனை வேறுபாடு இருக்குன்னு இருக்கா பார்ப்போம். சரி, அப்ப நீங்க பாருங்கோ, இந்த இடத்துல ஒரு பகுதியை காணையில, அப்ப ஒரு வேறுபாடு. சரி, இங்கே இருக்குது. அடுத்தது பாருங்கோ, இதுக்குள்ள ஒரு கோடு மாதிரி ஒன்று வருது, வளைவு மாதிரி. இதுக்கு வருதா? இல்ல, ரெண்டு ரெண்டு வேறுபாடு இருக்கு. வேற எங்கேயும் உங்களுக்கு தெரியுதா வேறுபாடு? வேறுபாடு தெரியுதா? இது வந்து அந்த நார்மலா நீங்க டிவியில டோரா புஜ்ஜி பார்ப்பீங்க தானே, கூடுதலா எல்லாரும் கார்ட்டூன் பார்த்துருப்பீங்க. அதுல அந்த கேட்குறவங்க டோரா கேட்பா உங்களை இதுல இருக்குதா இல்லையா, அதே மாதிரி தான் இதுல நீங்க செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து விடைய கீற போறீங்க, அவ்வளவும் தான். சரியா? பாருங்க வேற எங்க வேறுபாடு இருக்காண்டு. இந்த ஒவ்வொரு வளைவிலையும் பாருங்க, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. வேற எங்க? இதுல இருக்கு, இதுலயும் இருக்கு. ஓ, ஆகவே ரெண்டு வேறுபாடு தான் இருக்கு. சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போக போறோம். நாலாவது கேள்வி, சி கம டி ஆகிய இரு உருக்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளின் எண்ணிக்கை. அப்ப பார்த்தா பாருங்க, இங்க இருக்கா, இதுல என்ன தெரியுது? இதுல இந்த வட்டத்தை காணையில, அப்ப ஒரு வேறுபாடு. பிறகு இதுக்குள்ள இருந்த இதுல இல்ல, அப்ப ரெண்டு வேறுபாடு. சரி, மற்றது இதுல ஒன்றை காணையில மூன்று வேறுபாடு. சரி, வேற எங்கேயும் வேறுபாடு உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு வேற வேறுபாடு உங்களுக்கு உடனே பார்த்த உடனே தெரியுதா? இல்ல. ஆஹ் இருக்கு, இதுல ஒன்றையும் காணையில. சரியா? சரி, இப்ப நாங்கள் சி கம டி ஆகிய இரு உருக்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளின் எண்ணிக்கை எத்தனை இருக்கு? ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. நாலு வேறுபாடு இருக்கு. நாலு வேறுபாடு இருக்குது. விளங்குதா? நான்கு ஆகும். சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். அஞ்சாவது கேள்வி, கீழே தரப்பட்டுள்ள கோலம் தொடர்ந்து செல்லும் போது ஆறாம் இடத்தில் வரத்தக்க அட்டையை தெரிவு செய்க. அப்ப இதுக்கெல்லாம் நான் வடிவா சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. இந்த எண்கோலம் வந்தால் தொடர்ச்சியா கீறுங்கோ, முன்னுக்கு இருக்கிறது என்ன தொடர்புன்னு பாருங்கோ. அவங்க தந்த விடையை வச்சுக்கொண்டுதான் நாங்க செய்யலாம், புதுசா ஒண்ணும் யோசிக்க இயலாது. அப்ப என்ன செய்வோம்? முன்னுக்கு இருக்கிறத பார்ப்போம். நீங்க பாருங்கோ, இதுல ஒன்று இருக்கு. இந்த ஒன்று இங்கால வந்த பிறகு இதுல ரெண்டு இருக்குது.
அது ஒரு பக்கத்துக்கு இருக்கு. இனி இந்த ரெண்டு இங்கால வந்த பிறகு இந்த பக்கம் மூன்று வந்துட்டு. சரி, அப்ப இனி நாங்க என்ன செய்வோம்? அப்படியே இந்த மூன்று இங்கால வரப்போகுது. அதே பக்கத்துக்கு ஒன்று ரெண்டு மூன்று, இங்கால நாலு வரப்போகுது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு. சரி, இனி இதுல இந்த நாலு அப்படியே வர அஞ்சு இங்க வரப்போகுது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. இனி அஞ்சு இங்க வர ஆறு இங்கால வரப்போகுது. சரி, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. கேட்ட கேள்வி என்ன? ஆறாம் இடத்தில் இந்த விட தான் எங்களுக்கு தேவை. எங்க இருக்கு அந்த விடை? போய் பாருங்க, ரெண்டாவதுல இருக்கு. எப்படி இதெல்லாம் யோசிக்கவே தேவையில்லை. நான் கேள்வியை செய்தேன், எனக்கு தானா விட வந்துட்டு. இதுல நேரம் எடுக்கணுமா? இல்லை. அடுத்த கேள்விக்கு போவோம். கீழே உள்ள உருக்கள் ஒவ்வொன்றிலும் மூன்று ஈர்க்குகள் உள்ளன. அவற்றின் முழு நீளத்தையும் அதே விதத்தில் பயன்படுத்தி ஒரு முக்கோணியை அமைக்கத்தக்க ஈர்க்குகள் உள்ள உரு யாது? அப்ப இங்கே ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு அறிவு ரீதியான முக்கோணி சம்பந்தமான அறிவை நீங்க பயன்படுத்தணும். என்னன்னு சொன்னால், ஒரு முக்கோணியில ஏனைய ரெண்டு பக்கங்களின் கூட்டுத்தொகை மூன்றாவது பக்கத்தை விட எப்படி இருக்கணும்? அதிகமா இருக்கணும். அப்ப இது ஒரு பக்கம் என்று எடுத்தால் மற்ற ரெண்டு பக்கத்தையும் கூட்டினால் இந்த பக்கத்தை விட கூட வரணும். முதலாவது விட சரியா இருக்குது. பாருங்க, நான் உங்களுக்கு வடிவா கீறினதை அழிச்சு போட்டு காட்டுறேன். பாருங்க, மூன்றாவது பக்கத்தை விட ஏனைய ரெண்டு பக்கங்களோட கூட்டுத்தொகை அதிகமா இருக்கணும். அதுதான் இங்க முக்கியம். மிச்ச ரெண்டு உருவத்திலையும் இது ரெண்டையும் கூட்டினா இந்த மூன்றாவது பக்கத்தின் கூட்டுத்தொகை வருமா? அதை விட குறைவா இருக்குது. ஏன் பாருங்க, கொஞ்சம் இடையில ஒரு இடைவெளி தந்திருக்கிறான் பாருங்க. அப்ப கூட்டுத்தொகை குறைவா வரும். சரியான விடை முதலாவது. சரி, இவ்வினாத்தாளின் முதற் பக்கத்தில் தரப்பட்டுள்ள தகவல்களுக்கேற்ப சரியான கூற்று. ஓ, இது வந்து ஒரு அவதானிக்கக்கூடிய கேள்வி. நீங்க வந்து முதலாவது பக்கத்தை தட்டி பார்க்க போறீங்க. உங்களுக்கு ஒரு வினாத்தாள சரியா செய்ய தெரியுதா என்றதுக்கான கேள்விதான் இது. பொதுவான கேள்வி. பார்ப்போம். சுட்டெண்ணை இரு இடங்களில் எழுத வேண்டிய அதே வேளை விடை தருவதற்கு வழங்கப்படும் நேரம் ஒரு மணத்தியாலத்திலும் குறைவாகும். அடுத்த விடையை பார்ப்போம்.
சுட்டெண்ணை இரு இடங்களில் எழுத வேண்டிய அதே வேளை விடை தருவதற்கு வழங்கப்படும் நேரம் ஒரு மணத்தியாலத்திலும் கூடவாகும். சுட்டெண்ணை மூன்று இடங்களில் எழுத வேண்டிய அதே வேளை விடை தருவதற்கு வழங்கப்படும் நேரம் ஒரு மணத்தியாலத்திலும் குறைவாகும். இப்ப நான் முதலாவது பக்கத்துக்கு போக போறேன். எங்களுக்கு தெரியும் இது வந்து ஒரு மணத்தியாலத்தில விட குறைவு. ஏன்? நாற்பத்தஞ்சு நிமிடம். சுட்டெண்ணை எங்க எழுதணும்? முதலாவது பக்கம், முதலாவது பக்கம், முதலாவது பக்கம் சுட்டன் இதுல எழுதணும். சரி, வேற எங்க எழுத சொல்லியிருக்கு சுட்டன்? சுட்டன் வேற எங்க எழுத சொல்லியிருக்கு? சுட்டெண்ணை இரு இடங்களில் எழுத வேண்டிய அதே வேளை விடை தருவதற்கு வழங்கப்படும் நேரம் ஒரு மணத்தியாலத்திலும் குறைவாகும். சுட்டெண்ணை ரெண்டு இடத்துல எழுதணும். இதுதான் சரியான விடை. ஏன்? நேரம் ஒரு மணத்தியாலத்திலும் குறைவு. இதை வச்சுதான் நான் அந்த விடையை கண்டுபிடிச்சேன். சுட்டெண்ணை மூன்று இடத்துல எழுத சொல்லி இருக்கா? இல்ல. ரெண்டாவது, சுட்டெண்ணை இரு இடங்களிலும் எழுத வேண்டிய அதே வேளை விடை தருவதற்கு நீ வழங்கப்படும் நேரம் ஒரு மணத்தியாலத்திலும் கூடவாகும். உங்களுக்கு ஒரு மணத்தியாலத்தை விட கூட தருவாங்களா? இல்ல. ஒரு மணத்தியாலத்திலும் குறைவு. நாற்பத்தஞ்சு நிமிடத்துல நாற்பது கேள்வி செய்யும். இங்க பாருங்க, முதலாவது பக்கத்துல சுட்டன் இதுல எழுதுவோம். இதுலயும் எழுத வேண்டி வரும். இதுல அழிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். பேப்பர் பேப்பர்ல அழிஞ்சிருக்கு. சரியா? சரி, நாங்க அடுத்த கேள்விக்கு போவோம். ஒரு புத்தகத்தின் இரு பக்கங்களில் எழுத்துக்கள் ஒரு குறித்த விதத்தில் இருப்பதை உரு காட்டுகிறது. சரியா? குறித்த விதத்தில் இருப்பதை உரு காட்டுகிறதா? அதனை இனங்கண்டு அதே விதத்தில் எழுத்துக்கள் இருக்கும் பக்கங்களை காட்டும் உருவை தெரிவு செய்க. சரியா? அப்ப இனங்கண்டாம் அதே விதத்துல இதுல இருக்கிற மாதிரி இதுல இருக்கிற மாதிரி இருக்கணும் விடையில. சரி, பார்ப்போம். ஏ ஏ சி சி. இது ஏ வந்து அப்படியே இருக்கு. ஏன் இது வந்து எப்படி எழுதினாலும் அதே தான் பெறும், சமச்சீரான உருவம். சி வந்து வளம் மாறி இருக்கு, பி வந்து வளம் மாதிரி இருக்கு. நாங்க இப்ப விடையை போய் பார்ப்போம். எஸ் வந்து வளம் மாறி மாத்தோணும். அப்ப இந்த விட பிழை பிழை. அதே மாதிரி சற்றும் மாத்தோணும், பிழை. முதலாவது பிழை. ரெண்டாவதை பார்ப்போம். பி வந்து வளம் மாதிரி மாத்தோணும், வளம் மாறி எழுதணும். இதுல சரியா இருந்தா இதுல எப்படி வரும்? இப்படி வரும். ஆனா இந்த விட பிழை. மூண்டை பாருங்க, மூன்றாவது விடைய பாருங்க. எம் அப்படியே தான் வரும், ஓம் அப்படியே தான் வரும், டியும் அப்படியே தான் வரும். ஆகவே சரியான விடை மூன்றாவது. இது வந்து ஒரு கண்ணாடி, அதாவது தளவாடியில பாக்குற மாதிரி.
பிம்பம் வலம் மாறி தெரியும். அதுதான் நீங்க மிகவும் முக்கியம். சரியா? நீங்க அந்த பேப்பரை வளமையா அந்த கண்ணாடியில பாக்குற உருவ கேள்வி வாரது. அதுக்கு நாங்க என்ன செய்யறாங்க, பேப்பரை மெட்ட வளம் திருப்பி ஒரு கொஞ்சம் தூரமா பிடிச்சு பார்த்தா அந்த உருவத்தின் கண்ணாடி பிம்பம் தெரியும். சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போக போறோம். பின்வரும் கவிதையை வாசித்து ஒன்பது கம பத்து ஆகிய வினாக்களுக்கு விடை தரட்டாம். சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு, நீ அதனை நித்த நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. அப்ப இக்கவிதை தரும் முக்கியமான செய்தி யாது? அப்ப சுத்தமான இடத்துலதான் சுகம் இருக்கா, அதை கட்டாயம் ஒவ்வொரு நாளும் பேணினால் எங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்குமா? அப்ப உண்மையா இங்க சொல்லப்படுற விடயம் முக்கியமான செய்தி, சுத்தம் பேணுதல் வேண்டும். சுத்தம் பேணுறதால எங்களுக்கு நிறைய நன்மை இருக்கு, சுகம் கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். அப்ப ஆகவே சுத்தம் பேணுதல் தான் சரியான விடை. கவிதையில் உள்ள கருத்துக்கள் சரியான ஒழுங்குமுறையில் காட்டப்பட்டுள்ள விடையை தெரிவு செய்யட்டாம். ஆஹ் இதே கவிதையை வச்சுதான் இந்த பத்தாவது கேள்விக்கும் விடை எழுத போறோம். சுத்தத்தை பேணுதல் வேண்டும். சுத்தம் பேணுவதால் ஆயுளும் அதிகரிக்கும். சுத்தம் இருந்தால் சுகம் கிடைக்கும். இது வந்து ஒழுங்குல சொல்லியல. முதலாவது என்ன சொல்லியிருக்கு? சுத்தம் இருக்கிற இடம் சுத்தம் பேணுதல் வேண்டும். சரியோ? சுத்தம் இருந்தால் சுத்தமுள்ள உடமெங்கும் சுகமும் உண்டு, நீ அதனை நித்த நித்தம் பேணுவையில். முதலாவது சுத்தம் இருக்கிற இடத்துல சுகம் இருக்குமா? விடையில போய் பார்ப்போம். சுத்தம் பேணுவதால் ஆயுள் அதிகரிக்கும், இது பிழை. முதலாவதும் பிழை, சுத்தத்தை பேணுதல் வேண்டும், பிழை. ரெண்டாவது மூன்றாவது பாருங்கோ, சுத்தம் இருந்தால் சுகம் இருக்கும். ஓ, சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு. அடுத்தது சுத்தத்தை பேணுதல் வேண்டும், நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையேல். அடுத்தது சுத்தம் பேணுவதால் ஆயுளும் அதிகரிக்கும், நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. ஆகவே சரியான விடை மூன்றாவது. சரியா மாணவர்களே? உங்களுக்கு நான் பத்து பத்து கேள்வியா செய்து அப்லோட் செய்ய போறேன். ஏற்கனவே பல கடந்த கால வினாத்தாள்கள் நிகழ்நிலை ஆசான் சேனல்ல இருக்குது. உங்களுக்கு அதில் பிளேலிஸ்ட் என்று இருக்கும். அதுக்கு போனீங்கள் என்றால் past papers, grade five scholarship past papers என்று இருக்கும். அதுக்குள்ள போங்கோ, உங்களுக்கு கடந்த கால வினாத்தாள் நல்ல விளக்கமும் விடைகளோடையும் தந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பேப்பர் எல்லாம் நான் இதுல செய்திருக்கேன். நீட்டா ஒரு உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி படங்கள் எல்லாம் வெட்டி ஒட்டி அப்படி காட்டக்கூடிய மாதிரி எல்லாம் செய்திருக்கிறேன். அதையும் நீங்க பார்வையிட்டு கொள்ளுங்க, பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இதை உங்களோட நண்பர்களுக்கும் நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. சரியா மாணவர்களே? தொடர்ச்சியாக பதினோராவது கேள்வியிலிருந்து அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.